எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாடகர் வி. மகாலிங்கம் பேசுகிறேன். தளிரின் அரும்புகள் மலரும் ஓசைகள் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதி கனடா கந்தசாமி கோயிலில் வந்து மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் முக்கியமான ஒரு விஷயம் அரங்கேறப் போகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளிராசிரியர், தளிர் பிரதம ஆசிரியர் சிவமோகன் அண்ணா அவர்கள் எழுதிய 3 பாடல்கள், அதாவது 3 விதமான பாடல்கள். ஒரு பக்தி பாடல், அடுத்து வந்து அம்மா சென்டிமெண்ட் பாடல், அதுக்கப்புறம் ஒரு லவ் சாங். இந்த பாடல்கள் வந்து அங்கே வந்து இசை வெளியீடு நடைபெறுகிறது. இந்த பாடல்கள் 3 பாடல்களுக்கும் வந்து நான் இசையமைச்சிருக்கேன். இந்த பாடல்கள் வந்து பாடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தி பாடல், முருகர் பாடல், அது வந்து பார்கவி அண்டு நானும் பாடியிருக்கிறேன். இந்த பாடல் வந்து ஒரு முருகர் பாடல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உன்னிமேனன் சார் அண்டு ஜோவன் சார், இவங்க 2 பேரும் சேர்ந்து, அதாவது உன்னிமேனன் சாரோட இணைஞ்சு ஒரு அருமையான லவ் சாங் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைந்தவி அண்ட் மைதுசா இவங்க வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அற்புதமான ஒரு அம்மா பாடல் பாடியிருக்காங்க. இந்த 3 பாடல்களும் வந்து வருகின்ற நவம்பர் 1ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த 3 பாடல்களும் வெளியீடோடு சேர்ந்து ஒரு மிக பிரம்மாண்டமான இசை கச்சேரியும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கனடாவில் இருக்கக்கூடிய அற்புதமான பாடகிகள், பாடகர்கள், அதாவது அவங்க எல்லாமே வந்து பாட இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் பாடுறேன் இந்த நிகழ்ச்சியில. இந்த நிகழ்ச்சிக்கு பேண்டு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் அவங்களுடைய ஜெயச்சந்திரன் அண்ணாவுடைய பேண்டு வந்து இதில் பெர்ஃபார்ம் பண்றாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. நீங்க எல்லாரும் நவம்பர் 1ஆம் தேதி கனடா கந்தசாமி கோயிலுக்கு நீங்க வாங்க, சந்தோஷமா இந்த நிகழ்ச்சியை நம்ம கொண்டாடுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது 2 வருஷத்துக்கு அப்புறம் இங்க டொரண்டோக்கு வந்து எனக்கு அற்புதமான வாய்ப்பை வழங்கிய தளிர் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்வுல வந்து பார்த்தீங்கன்னா 3 பாடல்கள் இல்லை, இதுக்கு முன்னால நிறைய பாடல்கள் வந்து தளிராசிரியர் சிவமோகன் அண்ணா வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே உள்ள சிங்கர்ஸ், பிரபலமான சிங்கர்ஸோட இணைஞ்சு இங்கே உள்ள நம்ம பிள்ளைங்களை எல்லாம் பாட வச்சுக்கிட்டு ரொம்ப பாட வைத்து நிறைய வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொண்டு, நீங்க எல்லாரையும் உங்க எல்லாரையும் வந்து நவம்பர் 1ஆம் தேதி சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் ஆவலாகவும் இருக்கேன். எல்லாரும் வாங்க, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. நன்றி, வணக்கம்.
பறக்கும் டீக்கடை, அவ வந்ததனால பூக்கடை, தேவி தினசா பாத்திட நான் மறந்தே போனே சாப்பிட.
காதலன் டீல நெஞ்ச பண்ணா நினைச்சிட்டா, தேடி வந்த தேவதை என்னன்னே தான் குடிச்சிட்டா. நேத்து வரைக்கும் நானும் தான் ஆகாம இருந்தேன் போனியா, அவ பார்த்து சிரிச்ச பிறகுதான் ஆனேனே சால்ட்டும் சீனியா சீனியா சீனியா.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
ஆவி.